Hi, welcome to Shri's Veg Recipes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டையும் நல்லா தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா குழைய வதக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பருப்பு வகைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே சுரக்காயை நல்லா தோல் சீவிட்டு நடுவில் இருக்கிற சதைப்பகுதியில் கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதை நல்லா ந கலந்து விட்டுக்குங்க. எல்லாமே ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காய் முழுகிற அளவுக்கு வாட்டர் சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது இது கூட ஒரு தாளிப்புக்கு ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு இந்த கூட்டு கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு டேஸ்டான சுரக்காய் கூட்டு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.